அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை 12/5/2024, சித்திரை மாதத்தோட வளர்பிறை பஞ்சமி இன்றைய தினம். இன்றைய தினம் வராகி அன்னையை வழிபடுவதற்கு மிகவும் உகந்த நாள். ஏன்னா பிறந்திருக்கக்கூடிய இந்த புதிய வருடத்தில் வரக்கூடிய முதல் வளர்பிறை பஞ்சமி இன்னைக்கு வரக்கூடிய பஞ்சமி தான். அதனால இன்று இரவு 8ல இருந்து அந்த 9 அல்லது 9 மணிக்கு மேலே நீங்கள் செய்ய வேண்டிய மிக எளிமையான ஒரு வழிபாடை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மனையில் ஒரு மனையில் அழகாக மஞ்சள் நிறைய நிறைவாக தடவிடுங்க. அதில் ரொம்ப அழகாக குங்குமத்தால் வஜ்ரகோஷம் அப்படிங்கிறத நீங்கள் எழுதிடுங்க. எழுதிட்டு நீங்கள் வராகி அம்மனோட சிலையோ படமோ இருந்ததுன்னா இதற்கு அருகில் வைக்கலாம், அல்லது நீங்கள் இந்த எழுத்துக்களை மட்டும் எழுதினாலே போதுமானதுங்க. இப்போ மனை இல்லாதவங்க தரையை சுத்தம் பண்ணிட்டு அதில் மஞ்சளை தடவி நீங்கள் வஜ்ரகோஷம் அப்படிங்கிறத இன்னைக்கு எழுதிடுங்க. இன்னைக்கு நீங்கள் செய்ய போகிற ஒரு எளிய வழிபாட்டின் மூலமாக உங்களுக்கு வேண்டியது அனைத்தும் உங்கள் வாழ்க்கையில் வந்து சேரும். வராகி எண்ணெயோட சிம்ம வாகனத்தோட பெயர் தாங்க வஜ்ரகோஷம். அதனால இந்த வஜ்ர கோஷத்துக்கு இருக்கக்கூடிய சக்தி வேற எந்த வார்த்தைக்கும் இல்லை அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த சிம்ம வாகனம் முன்வைத்த காலை என்னைக்குமே பின் வைக்காது. எந்த ஒரு விஷயத்தை நம்ம ஆரம்பிக்க போகிறதுனாலும் அதுல எந்த வித தடைகளும் வரக்கூடாது, அது வந்து மின்னல் வேகத்துல அந்த வேலைகள் முடியணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க வராகியை வேண்டி வஜ்ரகோஷம் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி ஒவ்வொரு வேலையையும் நீங்க ஆரம்பிக்கலாங்க. இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப சிக்கலான பிரச்சனைகளுக்கு எல்லாம் கைமேல் பலன் தரக்கூடியவங்க தான் நம்மளுடைய வாராகி எண்ணெய். அதிலும் வழக்குகளில் மாட்டிட்டு இருக்கிறவங்க, கணவர் வந்து வேறொரு பெண்ணோட தொடர்பு வச்சிருக்கிறாரு, என் கூட அவர் வந்து பாசமா இல்லை அப்படிங்கிறவங்க, அந்த தவறான உறவை தண்டிக்கிறதுக்கு நீங்க வராகி எண்ணெயை தவறாம ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி மற்றும் தேய்பிறை பஞ்சமியில வழிபாடு செஞ்சுக்கிட்டு வாங்க. வராகியை யார் ஒருத்தவங்க வழிபடுறாங்களோ அவங்க யாருக்குமே பயப்பட தேவையில்லை, கடவுளுக்கு மட்டும் பயந்தாலே போதுமானது. ஏதாவது ஒரு இக்கட்டான சூழல்ல நீங்க மாட்டிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா வராகி அப்படிங்கிற அந்த பெயரை சொன்னாலே உங்களுக்கு வந்து அவ்வளவு தைரியம் பிறக்கும். நிறைய பேர் வராகி வந்து ரொம்ப கொடூரமான ஒரு காளி அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா அது அப்படி கிடையாதுங்க. அருளே உருவான தாயவள். அவளுக்கு வந்து நிகரற்ற அன்பும் எல்லையற்ற கருணையும் கொண்டவள் வராகி. அதனால நம்ம வந்து பிரச்சனைன்னு வராகி அன்னைக்கிட்ட போயிட்டா நம்ம பிரச்சனைக்கு அது நியாயமாக இருக்கும் பட்சத்தில் நல்ல பலன் நமக்கு கொடுப்பாள். இன்னைக்கு நம்ம செய்ய போறது ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடு. அதற்கு தேவையானது 5 செம்பருத்தி இலைகள். ஏற்கனவே நம்ம வந்து வெற்றிலை தீபம் பார்த்துருக்குறோம். அதே மாதிரியே தான் இந்த செம்பருத்தி இலைகளை வச்சு நம்ம இன்னைக்கு ஒரு எளிமையான வழிபாடு செய்ய போகிறோம். வெற்றிலைக்கு எப்படி வெற்றியை தரக்கூடிய சக்தி உள்ளதோ அதே மாதிரியே இந்த செம்பருத்தி பூ மற்றும் இலைக்கு நல்ல வந்து ஒரு ஆகர்ஷண சக்தி அப்படிங்கிறது இருக்குது. நம்ம என்ன சொல்கிறோமோ அதை வந்து இது உள்வாங்கிக்கிட்டு அதற்கு தகுந்தது போல் அந்த அந்த விஷயத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய சக்தி இந்த செம்பருத்தி இலைகளுக்கு உண்டு. வராகிக்கு வந்து சிவப்பு நிற செம்பருத்தி பூ அப்படிங்கிறது ரொம்ப உகந்தது. அதனால ஒற்றை இதழ் சிவப்பு நிற செம்பருத்தி பூ அந்த இருக்கும் இல்லையா, அந்த செடியில இருந்து 5 இலைகளை, நல்ல இலைகளை, பூச்சி அரிக்காத இலைகளை எடுத்துக்கிட்டு நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு இப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு இலையிலையும் நீங்கள் வந்து அந்த வராகியோட சக்தி வாய்ந்த நாமம் இருக்குது இல்லையா, வஜ்ரகோஷம். அந்த வஜ்ரகோஷம் அப்படிங்கிறத நீங்கள் மஞ்சள் தண்ணீரில் கரைச்சோ அல்லது பன்னீரில் கரைச்சோ நீங்கள் வந்து எழுதுங்க. உங்களுக்கு புரிஞ்சால் மட்டும் போதும், அது எல்லாருக்கும் புரியணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்போ அதை நம்ம அழகாக எழுதிடலாம். எழுதிட்டு இதை வந்து வராகி அன்னை சிலையோ படமோ இருந்துச்சுன்னா அதற்கு முன்பு இந்த தட்டை வந்து வச்சிடுங்கங்க. படமே இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் தரையில் வஜ்ரகோஷம் அப்படிங்கிறத அழகாக இப்படி எழுதிட்டு பூக்களால் அலங்காரம் பண்ணிட்டு பக்கத்தில் 2 தீபம் ஏற்றி வச்சிடுங்க. அந்த தீபத்திலேயே வராகி அன்னை வந்து உங்ககிட்ட அமர்ந்துருவாங்க. வேண்டிய நெய்வேத்தியங்களை வச்சுக்கோங்க. நான் டெமோ அப்படிங்கிறதால நெய்வேத்தியம் எதுவும் வைக்கல. ஒரு டம்ளர் பானகம் அல்லது சர்க்கரை வள்ளி கிழங்கு இல்லை மாதுளை முத்துக்கள் எது உங்களால் முடியுதோ அதை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ ஒவ்வொரு இலையிலையும் நம்ம வந்து வஜ்ரகோஷம் அப்படிங்கிறத அந்த சக்தி வாய்ந்த பெயரை வந்து எழுதிடலாம். இப்போ நம்ம கழுவன சுத்தமான செம்பருத்தி இலையில வஜ்ரகோஷம் அப்படிங்கிறத எழுதியிருக்கிறோம். உங்களுக்கு இடம் பத்தாது தான் நீங்கள் வந்து மேலே வஜ்ர கோஷம் அப்படிங்கிறத எழுதிடுங்க. சுத்தமாக எழுதி முடிச்சதும் உங்களுக்கே புரியாது. ஜஸ்ட்டு நீங்கள் எழுதணும் அப்படிங்கிறதுக்காக வலது கை மோதிர விரலால் மஞ்சளை தொட்டு வஜ்ர கோஷம் அப்படிங்கிறத ஒவ்வொரு முறையும் உச்சரிச்சுக்கிட்டே எழுதுங்க. எழுதிட்டு இதை மாதிரி ஒரு தட்டில் இந்த இலைகளை வைத்து நம்ம எப்படி வந்து வெற்றிலை தீபம் ஏற்றுவோமோ அதே மாதிரியே வந்து நீங்கள் இப்படி வச்சிடுங்க. அதுக்கு வந்து நம்ம 6 வெற்றிலை எடுப்போம். ஆனால் இது வந்து பஞ்சமி அப்படிங்கிறதால நம்ம வராகிக்கு 5 வெற்றிலை மட்டும் வைக்கிறோம். 5 வெற்றிலையை மட்டும் வச்சுட்டு நீங்கள் வந்து இப்படி அழகாக இப்படி வச்சிடுங்க. வச்சுட்டு இதில் வந்து ஒரு தீபம் வந்து ஏற்றி வச்சிடுங்க. ஏற்றி வச்சுட்டு உங்களுக்கு இந்த நேரத்தில் என்ன பிரச்சனையோ அதை வந்து வாராகி அன்னைக்கிட்ட மனமுருக வேண்டிக்கோங்க. மனமுருகி வேண்டுவோரோட வேண்டுதலை நிச்சயமாக வாராகி அன்னை காது கொடுத்து கேட்பாங்க. அதற்கான ஒரு பதில் உங்களுக்கு மிக விரைவில் வந்து சேரும். ஒன்று அவங்க கனவுல வந்து உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு சொல்வாங்க, அல்லது யார் மூலமாகவாது வந்து உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு சொல்வாங்க. ஒரு சுமூகமான ஒரு அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி அப்படிங்கிறத வாராகி அன்னை நிச்சயமாக ஏற்படுத்துவாங்க. அது பணமோ உறவோ எது வேணாலும் இருக்கட்டுங்க. நீங்கள் மனது விட்டு வாராகி அன்னைக்கிட்ட உங்கள் அம்மா கிட்ட பேசுகிற மாதிரியே பேசுங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனை மிக விரைவில் தீரும். இப்போ அழகாக நம்ம நல்லெண்ணெய் விட்டு ஒரு தீபம் ஏற்றிட்டோங்க. இந்த தீபத்திற்கு முன்பு அமர்ந்து என்ன பிரச்சனைனாலும் நீங்கள் வேண்டிக்கலாம். அசைவம் சாப்பிட்டவங்க எக்காரணத்தை கொண்டும் இதை செய்யக்கூடாது. அதே மாதிரி தீட்டு இருக்கிறவங்க எக்காரணத்தை கொண்டும் செய்யக்கூடாது. மாதவிடாய் இருந்துச்சுன்னா உங்களுடைய அந்த இது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் இதை செய்யணும். அதையும் நீங்கள் கவனிச்சுக்கோங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதால நிறைய பேர் அசைவம் சாப்பிட்ருக்கேன் அப்படின்னு சொல்வீங்க. அவங்கெல்லாம் தயவு செஞ்சு செய்யாதீங்க. ஏன்னா பஞ்சமி திதி அப்படிங்கிறது இன்னைக்கு அதிகாலை 2 மணிலேருந்து நாளை அதிகாலை 2 மணி வரைக்கும் தான் இருக்குது. அதனால் நீங்கள் இன்னைக்கு செஞ்சாதான் உண்டு. சில மாதங்களில் நாளைக்கு பகல் நேரத்தில் வரைக்கும் இருக்கும் பஞ்சமி திதி. ஆனால் இந்த மாதம் நாளைக்கு விடியற்காலை 2 மணியோட முடியுது. அதனால் நீங்கள் இன்னைக்கு சாப்பிட்ருந்தீங்கன்னா நீங்கள் அடுத்த மாதம் வளர்பிறை பஞ்சமியில் நீங்கள் செய்யலாம். இன்னைக்கு தான் செய்யணும்னு அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. அடுத்த வளர்பிறை பஞ்சமிலையும் நீங்கள் செய்யலாம். ஸோ இதை பார்த்துட்டு உங்களுக்கு வந்து நம்பிக்கை இருக்குது, நான் இதை செஞ்சு பார்க்குறேன் அப்படிங்கிறவங்க இதை வந்து தாராளமாக செய்யலாம். என்ன பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு மிக விரைவில் அதற்கான பதிலை வந்து வாராகி அன்னை கொடுப்பாங்க. ஸோ நம்பி வாராகி அன்னையை நம்பி இதை செய்யுங்க. செம்பருத்தி இலைக்கென்று ஒரு தனி சக்தி உண்டு. அதனால் நீங்கள் தீபம் ஏற்றி வச்சுட்டு உடனே போயிடக்கூடாது. தீபத்திற்கு முன்பு ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் உக்காந்துருங்க. நீங்கள் மட்டும் இருக்கிறத விட உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் இதற்கு முன்பு அமர்ந்து வேண்டிக்கலாம். அப்படி வேண்டிக்கும் போது கூட்டாக பிரார்த்தனை செய்யும் போது நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்குங்க. மறுநாள் காலையில் இந்த செம்பருத்தி இலைகளை எடுத்து நம்ம கால்படாத இடத்துல போட்டுடலாம். வராகியின் அருளால் அனைவருக்கும் அவர்களுடைய பிரச்சனை தீர்ந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கை வேணும் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே வேண்டிக்கலாம். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.